சக்தி என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தி இளமை பருவமாகிய வாழை தாயாரை பூஜிக்காமல் நாம் சித்தி அடைய முடியாது என்று கூறுகிறார்கள். அது பற்றி தங்கள் கருத்து?
நிறைய பேர் வந்து ஒரு ஐடியாலஜி வச்சுக்கிறாங்க. நிறைய சாமியார்களுக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது. நிறைய சாமியார்னு சொல்லிக்கிறவங்க ஒரு ஐடியாலஜியோட வராங்க. என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், கடவுள் தெரியுதோ இல்லையோ, நமக்கு எந்த வேஷம் போட்டால் நல்லா இருக்கும்னு பார்த்து ஒரு வேஷத்தை போட்டுப்பாங்க. அது வந்து தேர்ந்தெடுக்கிற கலர் கலர் கலராக இருக்கும். மேக்சிமம் கருப்பு. நம்ம இந்திய கலாச்சாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு பெரும்பகுதியை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. சில பேர் கருப்பு தேர்ந்தெடுத்துப்பாங்க, மஞ்சள் தேர்ந்தெடுப்பாங்க, வெள்ளை தேர்ந்தெடுப்பாங்க, காவி தேர்ந்தெடுப்பாங்க. காவிலேயே சிவப்பு வண்ணம் கலந்த மாதிரி இருக்கிற ஒரு வித்தியாசமான ஆண்டாலும் சொல்லி வச்சுருப்பாங்க. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அப்படின்லாம் சொல்லி வச்சாங்க. உங்கள் திருக்கோயில் தங்கிடுவார் கோவிந்தா அப்படின்னு நிறைய பேர் இது மாதிரி சொல்லி வச்சுருப்பாங்க வண்ணங்களை. ஏங்க ஏன் கேட்ட கேள்வி என்ன, எல்லாரும் அது மாதிரி சொல்லுங்கிறாங்களே, என்ன கேள்வி அது? உடம்புக்குள்ள ஒரு வெளிச்ச உடம்பு அழகாக இருக்குது. வெட்ட வெளியில் இன்றைக்கும் மின்னல் தோன்றுது. மைக்கேல் ஃபெரடே கரண்ட்டுன்னு கண்டுபிடிச்சதும் அதை தான். இங்கே இருக்கிற லைட் எல்லாம் சக்தியினால் ஆனது தான். நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான்லாம் நம்ம இப்போ பேசினுக்கிறோம். அப்போல்லாம் அங்கே முப்பெரும் தேவிகளாக அதை சொல்லியிருக்கலாம். டிஎன்ஏ கோடு ஏழு சொல்லுங்கிறோம். சப்தகன்னிகள்னு ஏழு சாமி வச்சு சாமி கும்பிட்டுக்கிறான். அன்னைக்கு தெரியாத மனிதர்கள் இருந்தாங்க, அறிவியல் வளரல, அதனால் அப்படிலாம் சொல்லி வச்சுக்கிறாங்க. ஏழு செவன் டைப் தாண்டா மனுஷன் உடம்பு, ஏழு டிஎன்ஏல தான் மொத்தத்தில் ஆனது, ஏழு குரூப் தான் அந்த உலகத்தில் மொத்தத்தில் இருக்கிறான், அவ்வளோதான் அப்படின்னு புரிஞ்சுன்னுக்குறான் டிஎன்ஏ கோடு. இன்றைக்கி நீங்கள் டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர்லாம் எடுத்து வச்சுன்னு ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு பிறகு ஆச்சரியப்படுறான், இப்படி தான் அப்படி இருக்குதுன்ட்டு. சப்தகன்னிகளும் ஐயப்பனும் பேசியிருப்பேன் நான். அப்போது வாழைப்பெண்ணு ஆதிபராசக்திலாம் இல்லையா? இருக்குது. சித்தர் பெருமக்கள் அழகாக சொல்லி வச்சுக்கிறாங்க. குமரி, அவ பேர் குமரி, குமரி கண்டம், குமரி அப்படின்னா என்றும் இளமையாகவே இருப்பா. எப்படி இது அது மாதிரிலாம் சொன்னேன். எப்பவுமே ஒரு பொம்பளை இளமையாகவே இருப்பான்னா அப்போ அது பொம்பளை சொல்ல வேற ஒன்று சொல்கிறேன்னு புரிஞ்சு பண்ணு. பொம்பளையாகவே ஆக்கி பொம்பளை படமே போட்டு பொம்பளையாகவே சிலையாக்கி சாமி கும்பிட்டா யார் பிரச்சனை? ஒருத்தன் பெரிய சோடின்னு சொன்ன உடனே ஒரு ஆளை போட்டு பெரிய சோடி மேலே வச்சு சாமி கும்பிட்ட உடனே பொம்மையை கும்பிட்ற மாதிரி ஆகி இப்போ பொம்மைங்களுக்கு கோயில் கட்டுறதுக்கு காசும் வர கேட்டு நம்மளும் கூட புரிஞ்சுக்காமே எடுத்துன்னு போய் காசையும் கொடுத்து, நான் வந்து மதத்துக்கு எதிராக பேசுகிறேன்னு வச்சுக்க போகிறீங்க. அப்படி இல்லை. நீங்கள் முட்டாள்தனத்தை காசு கொடுத்து வாங்கி விற்கிறீங்க. நீங்கள் வாங்குனதே முட்டாள்தனம், விற்கவும் செய்கிறீங்க. அதை தப்பு. நீங்கள் அனுபவம் பெறாமையே கடவுளை பற்றி பேசுறீங்கன்னா உங்களுக்கு தண்டனை உண்டு. அரைக்குறையாக செத்துருவீங்க, அரையும் குறையுமா செத்துருவீங்க, அசிங்கப்பட்டு போயிடுவீங்க. உங்கள் வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கடவுளின் பேரில் ஏமாத்தாதீங்க, தப்பு. ஸோ வாழைப்பெண் சொன்னது அவங்க சித்த பெருமக்கள் புரியலன்னா புரியலன்னே நில்லுங்க.
புரிஞ்ச மாதிரிலாம் நீங்கள் பந்தெல்லாம் பண்ணக்கூடாது. உங்களை கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்றதுனால நீங்கள் அப்படி ஆயிடுறீங்க. தப்பு, அப்படி கிடையாது. அந்த மாதிரி ஏமாற்றக்கூடாது. ஆதிபராசக்தி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதிபராசக்தி இப்போ மேல்மருவத்தில் இருக்கிற சிலை கிடையாது. அது கொஞ்சம் விளம்பரம் வந்தனால அது சொல்லுங்கிறீங்க. உலகம் எல்லாத்துலேயுமே நிறைய இடத்துலையுமே கோயிலில் பெண் வடிவத்தை சாமி கும்பிட்டுன்னுக்குறாங்க. பெண்ணா சாமி கும்பிட்றது எல்லாத்துலேயுமே இருந்துருக்குது. சக்தி வழிபாடுக்கு ஒரு பெண் தேவைப்படுதுன்னா சாக்த காலத்தில் உருவாக்கப்பட்டது. பெண் விசேஷமாக வாழ்ந்துருக்கிறா, போராடி இருக்கிறா. அவள் தான் தன் தலைமகனுக்கு வாய்ப்பை கொடுத்துருக்குறா. அதனால தான் முதல் பிள்ளைங்க விசேஷம்னு சொல்கிறதெல்லாம் அப்போ தான். அதனால தான் மதத்தில் கூட அப்படி தான் கன்னி மேரி பொருளை பந்ததெல்லாம் சொல்கிறதெல்லாம் முதல் பெண் கன்னி கோழி முட்டை இட்டால் அது கன்னி முட்டைன்னுவாங்க. அந்த மாதிரி அர்த்தத்தை தான் அதை அணுகணும். ஸோ மத அணுகத்தை நீங்கள் என்ன அனுப்பிக்கிங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்திய கலாச்சாரத்துக்குள்ளே நீங்கள் வாழைப்பெண் சொல்கிறது ஒரு பொம்மை கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்லுவான், பாம்பு மூணு சுற்று சுற்றி வாழை வாயில் கட்சினுக்குதுன்ட்டு கீழே மூலாதாரத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் அந்த காலை தூக்கி கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள பாம்பெல்லாம் சுற்றின்னு கட்சின்லாம் இருக்காது. உதாரணமாக சொன்னதெல்லாம் நீங்கள் அப்படியே எடுத்துன்னு வந்து நித்தி படமாலாம் ஆக்கக்கூடாது, முடியாது. அப்படி கிடையாது. அது என்னன்னா வெளிச்சம் மேலே போகாமல் அங்கேயே தங்கிருக்குது. ஒரு அகல் விளக்கு எழுத்துறீங்க, அணைய நேரத்தில் அது அறியாத நேரத்தில் அது என்ன அதுக்கு சரியாக போகாத நேரத்தில் அப்படியே ரொம்ப மங்கலமாக இருக்கும், அங்கேயே இருக்கும். ஸோ ஒரு அகல் விளக்கில் திரியை எப்படி போட்டிருப்பாங்கன்னா மீண்டும் மீண்டும் தள்ளுறதுக்காக வேண்டி சுற்றி வச்சுருப்பாங்க. சுற்றி வச்சு அங்கேயே இருக்குதுன்னா சுற்றி வச்ச முனையை அங்கேயே சுற்றி வச்சுக்கிறாங்கன்னு அர்த்தம். அதுக்கு பாம்பெல்லாம் அப்படியே சுற்றின்லாம் இல்லைங்க. ஒரு அகலில் நூல் போட்டு எரிய வைக்கிறீங்கன்னா சுற்றி வைக்கணும். அது அப்போ தான் திரி தள்ள தள்ள வந்து தள்ளி நிற்பீங்க. அடிக்கடி திரி மாற்ற மாட்டாங்க, எண்ணெய் மட்டும் தான் ஊற்றி நிற்பாங்க. திரி மாற்ற மாட்டாங்க, தள்ளி நிற்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள தள்ளி நிற்குதுன்னு சொல்ல வரான் அந்த சித்தன். நீங்கள் சித்தனையும் புரிஞ்சிக்கல, அனுபவமும் பெறல. அவசர அவசரமாக போயிட்டு அப்பப்போ போய் கஞ்சா மட்டும் இல்லை சிகரெட்டு மட்டும் சாராயம் மட்டும் குச்சி விட்டு வந்து உட்காந்துன்னு யாருன்னா ஒரு பிள்ளைய பக்கத்தில் உட்கார வச்சுன்னு பேசியிருந்தா அது தப்பு. அது கடவுளையும் உங்களையும் அசிங்கப்படுத்திக்கிறீங்க. உங்கள் வயசுக்காக மரியாதை கொடுத்துன்னு இருக்கலாம், ஆனால் அது பெரிய குற்றம். கடவுள் மன்னிக்க மாட்டான். உங்களுக்கு தண்டனை வேறு மாதிரி இருக்கும். எல்லா பிறவியில் ரொம்ப ரேண்டமாக நம்ம வாழ்ந்துருக்கிறோம். இப்போ கூட அடுத்த வாட்டி வச்சு செய்வாங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க தப்பிச்சிட்டோம் நம்ம போய் சொல்லின்னு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு வாங்கிக்கோ. எனக்கு கூலி கொடுத்து தரேன்னு சொல்லி என்னை கூட என்ன வேணால் பண்ணி நீ அது கே கூலியை நீ என்ன வேணால் சன்மானமாக என்ன வேணால் வாங்கிக்கலாம். ஆனால் பொய் சொல்கிறது குற்றம், பொய் சொல்கிறது குற்றம். எந்தன்னு போட்டோம் இறைவன் மத்தியில் நீங்கள் அது மாதிரி குற்றம் சொல்லாதீங்க. கேள்வி இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. ஆதி பராசக்தினாலோ வாழைப்பெண்ணானாலோ குமரினாலோ லோகமாதானாலோ உலக கன்னினாலோ ஒரே பொருள் தான். உடம்புக்குள்ளே இருக்கிற வெளிச்சத்தை வளர்க்குறது, உள்ள உள்ள இருக்கிற ஒரு வெளிச்சம். அந்த பெண் எப்பவுமே இளமை குன்றாமல் இருக்கிறான்னா பிறவி தினேகிறா, இளமை அவளுக்கு போகிறதே இல்லை. அந்த பெண் என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டால் சிவனுக்கு ஒப்பச்சிடணும், சிவனுக்கு கொடுத்துடணும். சிவன் வந்து எடுத்துன்னு போயிடுவார். அதுதான் கதை கதையாக சொல்லி வச்சுக்கிறாங்க. மீனவ வேடத்தில் வந்து பார்வதி கல்யாணம் பண்ண போயிட்டாரு, பல பிறவியில் பல வித பல விதமாக வந்து இப்போ எடுத்து போயிட்டாரு, பார்வதியை சிதைக்கப்பட்டாங்க, அங்கங்கே ஊற்றின ரத்தம் தான் தெய்வீங்களாக சக்திகளாக வெளிப்பட்டுக்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் சக்தி வெளிப்பாடுகளாக சொல்கிறது. மனிதனுக்குள்ள ஆற்றல் மிகப்பெரியது ஒன்று இருக்குது, அதுக்கு பேர் லோகக்கன்னி. இதை சிக்மண்ட் ஃப்ராய்டு வேறு பேரில் சொல்கிறாரு, லிபிடா, லிபிடா எனர்ஜின்னு. இப்போ கூட பேசும்போது சொன்னார், மிட் பிரெயின் ஆக்டிவேஷன் விஞ்ஞானத்துக்கு வந்துச்சு, உடம்புக்குள்ளே நியூரான் இருக்குது, நியூரானை டெவலப் பண்ண முடியும், நியூரானை டெவலப் பண்ணி வேறு எதனா பண்ண வைக்க முடியும், இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணின்னு போயின்னுக்குறாங்க.
நம்ம தாத்தாலாம் அதை விட விசேஷமாக ஆராய்ச்சி பண்ணி முடிச்சிட்டாங்க. அவங்கள அல்பமாக திரும்ப கல்லு எடுத்து வந்து வைக்கக்கூடாது. அது ஒரு மிகப்பெரிய குற்றம். ஏன்னா வளர்ச்சியை நோக்கி போகணும். மாற்றங்கள் வளர்ச்சி, மாற்றங்கள் வீழ்ச்சியாகவும் ஆகும். மாற்றங்கள் வளர்ச்சிக்கானதாக இருக்கணும். பார்த்து நடந்துக்கோங்க. சிலை வழிபாடோ கோயிலுக்கு போய் ஒரு கல்லுக்கு போய் நீங்கள் ஆரத்தி எடுக்கிறதுனாலே விசேஷம் கிடையாது. ஆரத்தி எடுத்த காலத்தில் ஆரத்தி எடுக்கும்போது சேவகம் பண்ணிக்கணுவான். அந்த வெளிச்சத்தை இப்படியும் அப்படியும் ஆட்டுவான், கண்ணு நீ அப்படியும் அப்படியும் ஆட்டுவேன். அப்போ ஏதோ ஒரு பயிற்சி நடக்கும், அதுக்கு செய்யப்பட்டது. நீ இப்போ போய் ஒரு கற்பூரம் கொளுத்துறது விசேஷம், இப்போ கற்பூரம் கொளுத்துறது தடை செய்யப்பட்டதாக வர பண்ணி வச்சுக்கிற. அது அதுக்காக செய்யப்பட்டது இல்லை. ஆரத்தி அதுக்காக செய்யப்பட்டது இல்லை. உங்கள் கண்களை அப்படி இப்படிமா அசையும், பல கோணங்களை அசைய வச்சு காட்டுவானுங்க. இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம். அப்போ வெளிச்சம் போகும்போது அங்கேயும் எங்கேயும் போவோம். என்னத்தை புரிஞ்சு வச்சிங்களோ தெரியல. நீங்கள் பாருங்க அவசர அவசரமாக காவியோ அல்லது கலரோ கட்டின்னு தாடியை விட்டுவிட்டு சும்மா ஓம் நம சிவாய சிவாய நம இல்லை நாராயண இதேதோ சொல்லிக்கின்னு இதெல்லாம் வந்து மதத்தையோ அல்லது உங்களையோ கேவலப்படுத்திக்கிறீங்க. இருக்கட்டும், கடவுளை கேவலப்படுத்த முடியாது. நல்ல வேளை நான் வந்துட்டு சொல்லினுக்கிறேன். அப்போது வாழைப்பெண்ணோ இந்த உலக மாதாவோ ஆதி பராசக்தியோ ஒவ்வொருத்துக்குள்ளவும் இருந்துன்னு செயல்படுறத ஒன்று. ஸோ அந்த வெளிச்சத்தை அழகுபட நேர்த்தியாக வளர்த்து விசேஷமாக்கி இறைவனோட போய் சேர்ந்துடணும். அதுதான் யோக சாதனை. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் பல பேர் வச்சுக்கிறாங்க. இப்போ கூட சொல்லும்போது சொன்னேன், ஒம்பது பேர் சக்தி எட்டு, ஒரு ஒரு ச ஒரு ஒரு போர்ட்டபோலியோ கொடுத்து ஒன்று ஒன்று பெண் தெய்வமாக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ வாழைப்பெண்ணும் ஒரு தெய்வம். ஞானப்பெண்ணினே பாட்டு எழுதி வச்சுருப்பானுங்க, ஞான தங்கம்னு பாட்டு எழுதி வச்சுருப்பாங்க. சொல்லடி ஞான தங்கம் அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. யாருக்கோ அது இல்லை, உனக்கே நீயே சொல்லியிருந்த. ஞானத்தங்கம்னா வெளியே எங்கேயும் எதுவும் கிடையாது. உனக்குள்ளே இருக்கிற ஞானத்தங்கம், ஞான சுரங்கம், வாழைப்பெண், வாழ்ற வாழ்ந்துங்கிற பெண்ணுக்கு பேர் வாழைப்பெண். உள்ள பெண்ணா வாழ்ந்துங்கிறது எல்லா உடம்பும் அல்லது எல்லா மனிதனும் எல்லா ஆணும் பெண் எல்லாருமே புருஷன் ஒன்று தான், கடவுள் ஒன்று, மற்ற எல்லாரும் பெண்கள் தான். அதை புரிய வைக்கிறதுக்காக அது மாதிரி சொல்லிட்டு போனாங்க சித்தர்கள். அதை தான் கிருஷ்ண பரமாத்மாவை சொல்லி ஒருத்தன் தான் புருஷன், மற்றதெல்லாம் யார் தான், கோபிஸ்திரிகள் தான் அப்படின்னு விளக்க வந்துக்கிறாங்க. நீங்கள் பாட்டு கோயில் கட்டி கும்பிட்றது இல்லை, அது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு அற்புதம். அதை உங்களுக்குள்ளவே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை சித்தர் பெருமக்கள் அந்த பாட்டில் முழுசுமாக பாடணும். எவனோ ரெண்டு வரி சொன்னால் ரெண்டு வரி மட்டும் வச்சுட்டு என்ன பண்ணக்கூடாது, அர்த்தம் எடுக்கக்கூடாது. எங்கன்னா பிட் வச்சா தப்பாக போயிடும். நான் கூட பேசுறதுலேருந்து ரெண்டு பிட் வச்சிங்கன்னா அசிங்கமாக போயிடும். கட் பண்ணி இவர் பார் மதத்துக்கு எதிரானவர்னு கட் பண்ணி போடலாம். நீங்கள் என் வேலை அது இல்லை, மனிதர்கள் உன்னதமாகணும். நிறைய வாட்டி நான் சொன்னுக்கிறேன், நான் யாருக்குமானா எல்லாருக்குமானவன், இவனுக்கு அவனுக்கெல்லாம் கிடையாது. இந்த மதம் அந்த மதம்லாம் கிடையாது, மதமே கிடையாது இங்கே. மதம் சடங்கு கடவுளுக்கானது. நீங்கள் அந்த மாதிரி வாழைப்பெண்ணெலாம் நீங்கள் ஒரு மதத்துக்குள்ளெல்லாம் சுருக்க பார்க்காதீங்க. ஞானம் விசேஷமானது, எல்லாருக்குமானது. புரியுதுங்களா நான் சொல்கிறேன்ட்டு? அதனால் அதை தெளிவாக்கிக்கோங்க. வாழைப்பெண்ணா ஒரு பொம்மையும் ஆதிபராசக்தினா ஒரு பொம்மையும் கிடையாது. கூர்ந்து கவனிங்க, அந்த பொம்மைகளுக்கு பின்னாடி முதல் முதல்ல செய்யப்பட்ட கல்வெட்டுங்களில் வேறு மாதிரி தான் வடிச்சிருப்பாங்க. இன்றைக்கி சிற்பிங்க சப்தங்கள்லாம் என்ன பண்ணுங்கன்னா பார்த்துக்கிட்டு வச்சுருவாங்க. மலேசியாவுக்கு போயிருந்தேன் நான் அண்மையில். அங்கே ஒரு சிற்பம் செய்கிறவர் வந்திருந்தார். அங்கே சாமி அடிங்கெல்லாம் அதிகம், சாமி அடி குறி சொல்கிறவங்களாம் அதிகம். இந்த சாமி அடி குறி சொல்கிறவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கத்தி வச்சுக்கிற மாதிரி கபடா வச்சுக்கிற மாதிரி பார்த்தாவே பயப்படணுன்ற மாதிரி செய்வானுங்க அந்த பொம்மைகளை. அந்த வாழைப்பெண்ணு அது மாதிரிலாம் செஞ்சு வச்சுக்கிறான். அப்படின்னா வந்து நல்லா இருக்காதுங்க. அப்படி இல்லை, கோரமாக முடி மூஞ்சி வச்சு நாக்கில் தொங்க போகிற மாதிரி பார்த்தாவே பயப்படுற மாதிரி, குழந்தைங்களாம் பார்த்தா கெட்ட வரதுக்கு அச்சப்படுற மாதிரியான பொம்மைகளெல்லாம் செய்ய சொல்லிடுறாங்க.
ம்.
செய்கிறாரு அவர். பணத்துக்காகவும் காசுக்காகவும் கடவுளை வேறு மாதிரி பண்ணாதீங்க. உண்மை புரிஞ்சு என்ன பண்ணுங்க, நீங்கள் எது வேணாலும் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். J M P Jayam foundation Sai Dharma trust இவங்க மூலமாக வந்து எல்லாரும் உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க.
கேட்டதை கொடுக்கும் அன்பு நிறைந்த கரத்தை கொண்டோமே.
அன்பு கரத்தை கொண்டோமே.
நேசம் என்னும் நிழல் தரும் தெய்வ மரத்தை கண்டோமே.
நிழல் தரும் மரத்தை கண்டோமே.
கண்ணீர் மழையில் நனைந்தால் காக்கும் குடையை கண்டோமே.
நாங்கள் குடையை கண்டோமே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவரே, தெய்வத்தின் வடிவாய் வந்தவரே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேஷு பேசுகிறேன். கனடாவில் வசிக்கும் ஈழத்தைச் சேர்ந்த உதயகுமார் அவர்கள் வந்து உங்கள் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் அரிசி, பாய், தலைகாணி இதெல்லாம் கொடுத்து உபகாரம் பண்ணியிருக்காரு. எங்கே போனாலும் ஏழைகளுக்கு பண்ணுறது மிகப்பெரிய தர்மம். கோடி கோடியாக கொண்டு போய் எங்கெங்கேயோ கொண்டு வர கொட்டுறாங்க. அதெல்லாம் வேண்டாம். ஏழைகளுக்கு கொடுத்தா அது ரொம்ப புண்ணியம். அப்படி கொடுக்க முடியாது, யார் யார் கொடுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ உங்களால் முடிஞ்சால் நேரடியாக எங்கே வேணாலும் கொடுங்க. அப்படி வேறு யாராவது கொடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா, சாய் தர்மா ட்ரஸ்ட் இருக்குது.
பசியை போக்கும் அமுத சுரபியாய் பார்த்தோம் உங்களையே.
நாங்கள் பார்த்தோம் உங்களையே.
கல்வி சேவைக்கு கலைமகளே இங்கு தந்தாள் தங்களையே.
ஆமாம் தந்தாள் தங்களையே.
மருத்துவ உதவிகள் செய்தே நாளும் காப்பாய் எங்களையே.
என்றும் காப்பாய் எங்களையே.